ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாக இருந்த பட்சத்தில் ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 20 வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு 8ஆம் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். 8ஆம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 45 நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வலம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள். செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரை இருக்கின்ற 45 காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு 12 ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சினால எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறது? காரணம், கன்னிராசிக்கு வந்து 3, 8 கூடிய ஆதிபத்திய சிறப்புகள் பெறுகிறான் செவ்வாய். கடும் பாவியாக செயல்படக்கூடிய செவ்வாய் கன்னி லக்னத்துக்கு வந்து எத்தகையான தொந்தரவுகள் கொடுப்பார் என்றது அவர் அமர்கின்ற இடம் பொறுத்தவரை தான். காரணம், 3, 8 என்ற கெட்ட ஸ்தானங்களுக்கு ஆதிபத்தியம் பெறுகிறார். 3 வந்து முயற்சிகள ஸ்தானம், 8 வந்து ஆயுள் ஸ்தானம். ஆக இந்த 2 கெட்ட ஸ்தானங்களில் செவ்வாய் கடும் பாவியாக வருகிறார் கன்னியா லக்னத்தை பொறுத்தவரை. ஆக இந்த செவ்வாய் வந்து மறைந்திட வேண்டும், கெட்டுவிட வேண்டும் கன்னி லக்னத்து அன்பர்களுக்கு. ஆக இப்போ எதிர்வரும் பேச்சில் வந்து அவர் 5ஆம் இடத்துல பலமான நிலையில உட்கார்ந்திருக்கிறார். பஞ்சம திரிகோணஸ்தானத்துல கடும்பாவியாகிய செவ்வாய் பலம் பொருந்தி 5ஆம் இடத்துல இருக்குது. பிள்ளைகளை வழியே துன்பங்களை தருவார்.
ஆக கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பிள்ளைகள் வழியாக துன்பத்தை கொடுக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அதனால தான் குழந்தைகள் விஷயத்தில் அல்லது வெளிநாட்டில் குழந்தைகளை படிக்கிறது டைமில் குழந்தைகள் விஷயத்தில் மிகுந்த ஜாகிரதையோட இருக்க வேண்டும். யந்திர சம்பந்தமாக அல்லது மோட்டார் சம்பந்தமான வாகனங்கள் மூலமாக விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். மிகுந்த ஜாகிரதையாக பார்க்க வேண்டும். ஐந்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் உச்சமடைந்து தன்னுடைய பலத்தை பெருக்கிக்கிறான். ஆக 3, 8 என்ற மரணஸ்தானங்களுடைய அதிபதியாக செவ்வாய் வருவதனால, அவர் ஐந்தில் பலமாக இருக்கிறதுனால திடீர்னு வந்து கருகலைப்பு, குழந்தைகளுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, குழந்தைகளுக்கு ஆப்ரேஷன் போன்ற நிலைகள் அல்லது குழந்தைகளுக்கு வந்து வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். மிகுந்த ஜாகிரத்தோட இந்த காலகட்டத்தில் கன்னிராசி செயல்பட வேண்டும். எந்த விதமான ஒரு வேகமான செயல்பாடு இல்லாமல், சூடான பேச்சுகள் இல்லாமல் பொறுமையாக இருந்திருந்தால் இந்த காலகட்டம் அவங்களுக்கு மிக சிறப்பானதாக அமைந்துவிடும். அந்த இடத்துல நீ, அதாவது ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கின்ற செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு வந்து எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார். எட்டாம் வீட்டையும் பார்க்கறதுனால இந்த நான் சொல்லக்கூடிய நெருப்புனால கண்டங்கள், வாகனத்தால் சில எதிர்பாராத விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டும் என்றது அவசியம். போலீஸ் துறையில் உள்ளவங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. ஆக இந்த வண்டி வாகனங்கள் விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையோட வெடி விபத்துகள்லேருந்து மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டியது என்பதை கையாள வேண்டிய காலமாக இது காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால 11ஆம் வீட்டி பூமி சம்பந்தமான தனலாபங்கள் அதிகமாக வரும். விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால அக்கம் பக்கத்தால் சம்பந்தம் இல்லாத வம்பு வழக்குகளை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக கன்னிராசி அன்புகளை பொறுத்தவரை செவ்வாய் கெட்டுவிடவில்லை. செவ்வாய் வந்து கெட்டுவிட வேண்டும், மறைந்திட வேண்டும். ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சியில் அவர் வந்து ஐந்தாம் இடத்துல வலிமையான நிலையில் உச்சஸ்தானத்தில் இருக்கிறார். இது காரணமாக செவ்வாய் தரக்கூடிய எல்லா வகையான, ஏன்னா பாவராக கருதப்படுவதனால, கொடும்பாவி கிரகமாக இயற்கையான பாவியாக செயல்படுறதுனால பல எதிர்பாராத ஆபரேஷன்ஸும் மருத்துவ செலவுகளை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு. மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய காலமாக பிப்ரவரி 5லேருந்து மார்ச் 15 வரை நம்ம கன்னிராசி மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் செவ்வாயோட குரு பார்வை, குரு சம்பந்தம் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இருந்த பட்சத்திலேயோ அல்லது செவ்வாயோட சுபக்கிரகங்களை சேர்க்கை, சுபக்கிரகங்களோட பார்வை அல்லது கூட்டணி பொருத்தும் வரை இருந்திருந்தால் இந்த பாவத்தன்மை குறைந்துவிடும். இருந்தாலும் தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசைகள் நடக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் மிகுந்த ஒரு விழிப்புணர்வோடு இருக்கிறது என்பது அவசியமாகிறது. சர்வேஜன சுகினோ பவந்து.